விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Chanakya நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டாக்டர் சுமந்த் சி ராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ ரீசெண்டா பார்த்தோம்னா கோவிட் கோவிஷீல்டோட இஷ்யூஸ் ரொம்ப ப்ளூம் ஆயிருக்கு. யூகேல பார்த்தோம்னா அந்த ஆஸ்ட்ராசெனகா அப்படின்ற அந்த நிறுவனத்தினுடைய வேக்சின்ஸ் எல்லாம் அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வந்து ஒரு ஒரு ரீசெண்டா ஒரு கேஸ் வேற போச்சு, லைக் கோவிஷ் கோவேக்ஸ் சாரி கோவிஷீல்டு போட்டதுனால பிளட் கிளாட்லாம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய இஷ்யூஸ் போச்சு. ஸோ இது ஒரு நீங்க இந்த ஃபீல்டுலேயே ரொம்ப நாளா இருக்கீங்க. I think you the right person to explain this, because ஏன்னா பீப்புள் ரொம்ப யாரை பார்த்தாலும் பயப்படுறாங்க, கோவிஷீல்டு போட்டிருக்கோம் கோவிஷீல்டு போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
முதல்ல முதல்ல வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் முதல்ல. ரெண்டாவது, கோவிஷீல்டு அறிமுகமான காலத்திலேயே ஒரு சில நபர்களில் இந்த மாதிரி இந்த கிளாட்டிங் காம்ப்ளிகேஷன் இருக்கக்கூடும் அப்படிங்கிறத அப்பவே வந்து கண்டுபிடிச்சு வெளியிட்டாங்க. இது வந்து ஒரு ஸ்டடியில வெளியே வந்த டேட்டா வந்து டேட்டாவையும் கொடுத்துட்டாங்க. ஆஸ்ட்ராசெனிகா ஒரு காலகட்டத்துல அந்த காம்ப்ளிகேஷனை அந்த கோவிஷீல்டு வேக்சின் பேக்கெட்லயே வந்து நம்ம யாரும் படிக்க மாட்டோம். அந்த ஃபைன் பிரிண்ட்ல அந்த நம்ம எல்லா மருந்து இன்ஜெக்ஷன்லாம் வாங்கும்போது அது கூட ஒரு ஸ்லிப் இருக்கும். அந்த ஸ்லிப்ல வந்து அதனுடைய அட்வர்ஸ் எஃபெக்ட், அது என்னெல்லாம் பக்க பக்க விளைவுகள்லாம் இருக்கும் இருக்கும்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதுலயே கூட இது குறிப்பிட குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து புதிதாக திடீர் என்று கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு தெரியாது, இருபத்தி ரெண்டுல தெரியாது, திடீர்னு இருபத்தி நாலுல தான் அதை கண்டுபிடிச்சோங்கிறதே தப்பு.
ரைட்டா? ஸோ இது ஏற்கனவே இருந்த இருந்த விஷயம் வந்து ஒரு ஒரு நீதிமன்ற ஒரு ப்ரொசீடிங்ல அதை வந்து வெளியிட வெளியிடும் போது அது வந்து நமக்கு ஏதோ புதுசா வந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று. ரெண்டாவது, இந்த காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அந்த தடுப்பூசி போட்டு மூன்று நான்கு வாரங்களுக்குள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம், ரைட்டா? ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் ரெண்டாவது டோஸ் போட்டு பூஸ்டர் டோஸ் போட்டே வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இனிமே வந்து நம்ம பயந்துட்டு இருப்போம், அதனால வந்து கிளாட்டிங் ப்ராப்ளம் வரும் என்று கூறுவதில் எந்த விதமான ஒரு லாஜிக்கும் கிடையாது. இது வெறும் ஒரு பீதியை கிளப்பி விடுறதுக்காக. மூன்றாவது, ஆஸ்ட்ராசெனிகா அந்த வேக்சினை, கோவிஷீல்டு வேக்சினை ஏன் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை அதை ஒன்று வேக்சின் இன்னைக்கு மார்க்கெட்ல சர்ப்ளஸ், எல்லா வேக்சினும் சர்ப்ளஸ், கோவிட் அவ்வளோ இல்லை. மூணாவது, இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெயின் ஆஃப் கோவிடுக்கு அகேன்ஸ்டா இந்த வேக்சினை பண்றாங்க. அதுக்கப்புறம் பல புது ஸ்ட்ரெயின் வந்துருச்சு. அந்த ஸ்ட்ரெயினுக்கு அகேன்ஸ்டா வேற வெவ்வேறு வேக்சின்ஸ் எல்லாம் நல்ல வேக்சின்ஸ் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த பழைய வேக்சினை வந்து யூஸ்வலா இது எல்லா வேக்சின் இண்டஸ்ட்ரியில ரொட்டீனா நடக்கிறது. இப்போ இன்ஃப்ளூயன்சா வேக்சின்னு பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் ஒரு புது வேக்சின் வரும், அதே கம்பெனியே ஒரு புது வேக்சின் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த லேட்டஸ்ட் வேக்சின்ஸ் அவைலபிளா இருக்கு, மார்க்கெட்ல வேக்சின் சர்ப்ளஸா இருக்கு. அதனால கோவிஷீல்டை ஆர் ஆஸ்ட்ராசெனிகா தங்களுடைய வேக்சினை விட்ரா பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் நடந்ததே தவிர ரத்த கட்டி கிளாட் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் ரொம்ப உயிருக்கு ஆபத்து, அதனால வேக்சினை விட்ரா பண்றாங்கிறதும் தவற தவறான செய்தி. எல்லாமே வந்து இது தவறா புரிந்துக்கப்பட்ட செய்தி தான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆஸ்ட்ராசெனிகா இப்பதான் வித்ட்ரா பண்றாங்க. ஆனா நம்ம வந்து கோவிஷீல்டு வந்து ரொம்ப முன்னாடியே வந்து நம்ம அதனோட மேனுஃபேக்சரிங் எல்லாம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் வந்துட்டு என்னன்னா இந்த இஷ்யூஸ் மீன் இந்த இஷ்யூ வந்ததுனாலதான் அவங்க வித்ட்ரா பண்றாங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. பட் ஆனா இதனோட ப்ராபபிலிட்டி என்ன சார்? எல்லாருக்கும் ஈஸியா அவ்வளவு ஈஸியா வந்துருமா என்ன இந்த மாதிரி விஷயங்கள்?
இல்ல, இது வந்து வருவதற்கு ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் நபர்கள் இந்த தடுப்பூசியை போட்டாங்கன்னா ஐந்து நபர்களுக்கு இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஒரு கோடி பேர் இந்த ஊசியை போட்டாங்கன்னா ஐம்பது பேருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்து கோடினா ஐநூறு பேர், நூறு கோடினா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த வேக்சினை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய வாய்ப்பு ஒரு ஆறாயிரம் பேருக்கு சுமார் ஆறாயிரம்ல இருந்து ஏழாயிரம் பேர் வரைக்கும் இந்த காம்ப்ளிகேஷன் வருவது.
ம்
இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தடுப்பூசி போட்டா ஒரு ஆறாயிரம் பேருக்கு இது வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் நம்ம பார்த்தோம், இந்த வேக்சின்னால லட்சக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. நமக்கு எவ்வளவு உயிர் காப்பாற்றப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியாது. யாருக்கெல்லாம் அது சிவியரா வந்திருக்கும். ஏன்னா நம்ம அந்த டைம்ல பார்த்தோம், அந்த இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல்ல இருந்த அந்த டெல்டா வேவ் அப்படிங்கிறதுல ஹெல்த்தியா இருக்கிற இருபத்தஞ்சு வயது முப்பது வயது நபர்கள் இறந்தாங்க. நம்ம வழக்கமா கோவிட்ல அந்த அந்த பீக் டைம்ல நம்ம பார்த்ததுல வந்து healthy, no risk factors, adults, நல்லா ஒரு ஒரு இவங்களுக்கு வந்தா இது சீரியஸா இருக்காது அப்படின்னு கருதக்கூடிய பல நபர்கள் இறந்தாங்க. ஸோ நிச்சயமா வந்து இது எத்தனை லட்சம் உயிர்களை இதை காப்பாத்திருக்குன்னு நமக்கு கணக்கே கிடையாது. ஆனா சும்மா ஒரு ஒரு டிஆர்பி எடுத்து விடுறதுக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டா அது ஓடும் அப்படிங்கிற பேசிஸ்ல இது பண்றது ரொம்ப தப்பு.
இப்போ லைக் நீங்க சொன்ன மாதிரி டிஆர்பி விஷயம் வந்து இப்போ விவேக் சார் இறந்தது கூட அவங்க இன்ஜெக்ஷன் போட்டு அன்னைக்கு இன்ஜெக்ஷன் போட்டதுனாலதான் அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட இப்போ திரும்ப அகைன் அதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வராங்க சார்.
இல்லைங்க, இப்போ உதாரணத்துக்கு நடிகர் விவேக் இறந்த பிறகு அந்த செய்தி வந்தது. இன்ஃபேக்ட் ப்ரீவியஸ் டே தான் அவர் தடுப்பூசி போட்டிருந்தாருன்னு. ஸோ அப்போ நானும் தான் போட்டிருந்தேன். நான் போட்டிருக்கிற ட்வீட் இன்னைக்கும் இருக்கு. சேயிங் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், இதுக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம மற்றவங்களுக்கு இது நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய இதுவும். அண்ட் அந்த டைம்ல நமக்கு நிறைய ஸ்டடீஸும் கிடையாது. இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு, மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு நிறைய ஸ்டடீஸ் இருக்கு. இந்த கனெக்ஷன் கன்க்ளூசிவாக சிக்னிபிகண்டாக இருக்கிறது என்று எஸ்டாப்ளிஷ் ஆகல. இந்த கிளாட்டிங் இருக்கு, கோவிஷீல்டுல இந்த கிளாட்டிங் இருக்கு. ஆனால் இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாருக்கும் வருது இதனாலதான், கோவிட் வேக்சின் போட்டதுனாலதான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இதுவரை அதாவது கன்க்ளூசிவாக ஆதாரம் இல்லை. கோவிட்னாலேயே ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்னு கோவிட் இன்ஃபெக்ஷன் இருந்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதுவும் வந்து சிலர் ஆர்கியூ பண்றாங்க, அதுக்கு இதுக்கும் கனெக்ஷன் டெஃபினட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆகலன்னு. ஆனால் அதுல இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் கோவிட் வேக்சின் போட்டதுனால்தான் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இளம் வயதில் இறந்தார்கள் என்பதற்கான ஆதாரம் இதுவரை முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை.
சார் இப்போ இந்த வேக்சின் இஷ்யூல பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் லைக் காங்கிரஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த பிளேம் ஏத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ ரிசர்ச் பண்ணி அந்த என்ன சொல்றது பேண்டமிக் சுச்சுவேஷன்ல அப்ப நம்ம மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னா எவ்வளவு ரிசர்ச் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணி தான் இந்த வேக்சினை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ இந்த இஷ்யூ கிளம்பவும் எலெக்ஷன் டைம் அது கரெக்டா வந்து இப்போ ஆப்போசிஷன் வந்து இதை சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லைங்க, இது அரசியலாக்கப்படுதுங்க. ஏன்னா இது ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட். ஆனால் அதுக்கு பிரதமரும் அதுக்கு காரணம் தான்.
நாங்க பண்ணிட்டோம் நாங்க பண்ணிட்டோம். அப்ப கோவிஷீல்டுங்கிறது நம்ம பண்ண வேக்சினே கிடையாதுங்க, அது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட வேக்சின்.
ஆ.
லைசன்ஸ்ல இந்தியால மேனுபேக்சரிங், வெளிநாட்டில் உருவாக்கப்பட்ட வேக்சின் நம் நாட்டில் தயாரிக்கப்பட்டது, அவ்வளவுதான். நம்ம நாட்டில் உருவாக்கின வேக்சினே கிடையாது, அது கோவேக்சின்.
ம்.
அதனுடைய எஃபெக்ட், சைடு எஃபெக்ட் எதுவுமே யாருக்கும் தெரியும், இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க பப்ளிஷே பண்ணல அந்த டேட்டாவை. கடைசியா கோவிட் கிட்டத்தட்ட முடிந்த பிறகு ஏதோ ஒரு நோட்டு போட்டாங்க, அதுவும் முழுமையாக அந்த டேட்டா நமக்கு தெரியாது, அது எவ்வளவு எஃபெக்டிவா இருந்துச்சு அதெல்லாம் தெரியாது. ஆனால் கோவிஷீல்டை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்ட ஒரு வேக்சின். அந்த வேக்சினுக்கு சீரம் இன்ஸ்டிடியூட், இங்க பூனால இருக்கிற சீரம் இன்ஸ்டிடியூட் லைசன்ஸ் வாங்கி அஸ்ட்ராசெனகா கிட்ட வாங்கி இங்க தயாரிச்சாங்க, அவ்வளவுதான்.
ஓகே
அவங்க கொடுத்தாங்க, இவங்க பல்க்ல ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குங்கிறதுனால ப்ரொடியூஸ் பண்ணாங்க. சோ இது வந்து அதனாலதான் பிரதமர் பொறுப்பு, பிரதமர் ஏன் பொறுப்பேற்க வேண்டும்னா, நான் விஸ்வகுரு, நான் தான் எல்லாருக்கும் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பிஆரும் பப்ளிசிட்டியும் ஓவரா பண்ணாங்க இல்லையா அந்த டைம்ல. அதனால இப்போ அதை வந்து இது இது கூட லிங்க் பண்ண பாக்குறாங்க. ஆனால் அது தப்பு. இந்த வேக்சினை பொறுத்த வரைக்கும் அதனால் லட்சக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன, அதுதான் உண்மை. அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது எதிர்கட்சிகளுக்கு அழகல்ல.
ஓகே சார். லைக் இப்போ பார்த்தோம்னா சீ சைனால வந்து அவங்களோட வேக்சின் போட்ட சில பேர் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்போ பெட்டிஷன்ஸ்லாம் இப்போ அங்க இந்த லுக்கி பிளட் கேன்சர் மாதிரி எல்லாம் வருதுன்னு கூட ஒரு த்ரீ தௌசண்ட் மெம்பர்ஸ் கிட்ட பெட்டிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து போட்ட உடனே தெரியல, வேக்சின் போட்டோன்னே தெரியல, நான் ஒரு மூணு டோஸ் போட்ட பிறகுதான் எங்களுக்கு வந்து மூணு டோஸ் போட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு அது ரியாக்ட் ஆயிருக்கு அந்த மாதிரி பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம இதுல வந்து ரொம்ப half the half more than half population நம்ம இதை போட்டிருக்கோம். லாங் ரன்ல நமக்கு என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு அப்படின்ற ரிசர்ச் ஏதாவது கேரி ஆன் ஆயிட்டு இருக்கா சார் நம்ம சைட்ல?
இல்ல, அதாவது research on long term side எஃபெக்ட்ஸுங்கிறது report ஆகணும் ஃபர்ஸ்ட். நமக்கு நம் நாட்டுல அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டிங் சிஸ்டமே கிடையாது.
ம்
இப்போ நம்ம வந்து இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ நாளைக்கு ஒருத்தர் ஒரு பிரச்சனை, ஒரு மெடிக்கல் ப்ராப்ளமோட ஒரு மருத்துவமனைக்கு போனாக்க, நீங்க கோவிஷீல்டு போட்டீங்களா கோவேக்சின் போட்டீங்களான்னு யாராவது கேட்க போறாங்களா? யாரும் கேட்க போறது இல்லை. இந்த நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்து அனுப்பிட போறாங்க. ஸோ நமக்கு ரிப்போர்ட்டிங் சிஸ்டமே கிடையாது. வேற வெளிநாடுகளில் இந்த டேட்டாவை அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு ஒரு ஊருக்கு ஒரு சே ஒரு யூரோப்ல எங்கேயாவது ஒரு மருத்துவமனைக்கு ஒரு ஊர்ல போனாங்கன்னா அந்த ஊர்ல அவங்க டேட்டா ஏற்கனவே அந்த மருத்துவமனையில இருக்கும்.
ம்
அந்த டேட்டாவோட இப்போ அவங்க வராங்க அப்படின்னா அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணா அவங்களுக்கு தெரியும், ஓஹோ இந்த மாதிரி எழுபத்தஞ்சு பேர் ஒரே பிரச்சனையோட வந்திருக்காங்களே இங்க கடைசி ஒரு மாசத்துல, அதுல இவ்வளவு பேர் இந்த ஊசியை போட்டுட்டு இருக்காங்களேன்னா அப்படி கோரிலேட் பண்ணலாம். நம்ம ஊர்ல தான் டேட்டாவே கிடையாது. நம்ம ஊர்ல தான் டேட்டா, மெடிக்கல் டேட்டா வச்சுக்கிற கான்செப்டே எல்லாம் பேப்பர்ல எழுதி இருப்பாங்க, அவ்வளவுதான். சிலர் இப்ப இந்த கோவிஷீல்டு கோவேக்சின் போட்டாங்களாங்கிறது கவர்மெண்ட் கிட்ட அந்த டேட்டா இருக்கு, யார் எதை போட்டாங்க, ஏன்னா ஆதாரம் எல்லாம் லிங்க் பண்ணி தான் நம்ம போட்டோம். ஆனால் இன்னைக்கு பிரச்சனையோட ஒருத்தர் வரும்போது அதையும் அந்த வேக்சினோட லிங்க் பண்றதுக்கு நமக்கு மெக்கானிசமே கிடையாது. ஸோ நாளைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வெளிநாட்டுல யாராவது கண்டுபிடிச்சு சொன்னாதான் நமக்கும் தெரியுமே தவிர நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி வழி இருந்தாலும் அது அரசாங்கம் அதை பத்தி ஒன்றும் பெருசா கண்டுக்காது.
அந்த சிஸ்டம் ஆர்கனைஸ்டா இல்லைன்னு சொல்றீங்க. அங்க இருக்க அளவுக்கு நம்ம கிட்ட ஆர்கனைஸ்டா எதுவுமே இல்லை
சுத்தமா இல்லை, சுத்தமா இல்லை.
சார். இப்போ லைக் நம்ம வந்து வேக்சினேஷன்ஸ் வந்து இப்போ லைக் போலியோ எந்த வேக்சின் கவர்மெண்ட் சொன்னாலும் ஒரு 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 ஹோப்ல வந்து மக்கள், பெரும்பாலான மக்கள் நம்ம போட்டுக்கிறோம். பட் யூஎஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவேக்சின்கே பயங்கர பயங்கர அகெயின்ஸ்டா வந்து ஒரு மூவ்மெண்ட் கிரியேட் பண்ணி அவ்வளோ ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இது மற்ற கண்ட்ரீஸும் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு இந்த வேக்சினை பத்தின புரிதல் எப்படி சார்? ஏன் சார் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா இருக்கு ஆக்சுவலா?
இல்ல, பல நாடுகளை விட இந்தியா வந்து ஒரு சிறப்பான நிலையில இருக்கு வேக்சினை பொறுத்த வரைக்கும். வேக்சின் ரெசிஸ்டன்ஸ், வேக்சின் ஹெசிடன்சிங்கிறது சில நாடுகளில் இருப்பது போல் இல்லை. அது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. அது பல ஆண்டு காலம் நம் நாட்டில் அந்த சக்சஸ்ஃபுல் வேக்சினேஷன் ப்ரோக்ராம், நம்ம எப்படி ஸ்மால் பாக்ஸை எலிமினேட் பண்ணோம், அதுக்கப்புறம் எப்படி போலியோ, பர்டிகுலரா போலியோ பிளஸ் அந்த அந்த கேம்பெயின், அந்த தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் வந்து ஈடுபாடு பட்டு ரோட்டரி எல்லாரும் செஞ்சு அதெல்லாம் மக்கள் மனதுல போய் பதிஞ்சிருச்சு. பெரியவங்களுக்கு ஊசி தடுப்பூசி போடுறோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு நிச்சயமா போட்டுருவோம். ஸோ எந்த ஒரு நபரும் அந்த எக்ஸ்பேண்டட் ப்ரோக்ராம் ஆஃப் இம்யூனைசேஷன்ல இருக்கக்கூடிய தடுப்பூசிகளை ஷுவரா போட்டுருவோம். அது வந்து நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு சேலஞ்ச் எல்லாம் கிடையாது.
ம்
அதனால நம்ம பெரும்பாலான வேக்சின்ஸ் are safe. ஆனால் நம்ம மக்களுக்கு புரியாத ஒன்று, எதை நம்ம உட்கொண்டாலும் அதுல ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்கே இல்லாமல் ஜீரோ ரிஸ்க் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. நம்ம சாதாரண ஜுரத்துக்கு பாராசிட்டமால் சாப்பிடுறோம், அது கூட ஜீரோ ரிஸ்க் கிடையாது. அது பல லட்சம் பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் உண்டாக்கலாம். ஸோ நம்ம அதாவது ஆங்கிலத்துல ரிஸ்க் பெனிஃபிட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ரிஸ்க் எவ்வளோ, பெனிஃபிட் எவ்வளோ. ரிஸ்க் அதிகமா இருந்துச்சு, பெனிஃபிட் கம்மியா இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்த மாட்டோம். ரிஸ்க் அதிகமா இருக்கு, பெனிஃபிட் அதை விட ரிஸ்க் வந்து கம்மியா இருக்கு, பெனிஃபிட் அதை விட அதிகமா இருக்குன்னா அதை பயன்படுத்தும். அவ்வளவுதான். Risk benefit ratio, risk benefit analysis, அதுதான் முக்கியம். ஹெல்த் கேர்ல எல்லாமே அதை சுத்தி தான் இருக்கு.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க இல்லையா கோவேக்சினுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன நோட் நோட் மாதிரி கொடுத்தாங்க அதோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி, அது என்ன சார் ஆக்சுவலா அது வெளியில வந்து மென் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா
இல்ல இல்ல இல்லம்மா, கோவேக்சினுக்கு நான் சொல்லலை. எல்லா இப்ப நம்ம கடையில போய் ஒரு மருந்து வாங்கணும்னா அந்த மருந்து கூட ஒரு ஒரு டப்பால கொடுத்தாங்கன்னா அந்த டப்பாக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேப்பர்ல நம்ம எப்படி கண்ணாடி போட்டு எப்படி உத்து பார்த்தாலும் கண்ணுக்கு படிக்க முடியாத மாதிரி அவ்வளோ சின்ன பிரிண்ட்ல ஒரு ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல பிரிண்ட் அடிச்சிருக்கும். அதை யாருமே படிக்கிறது இல்லை. பட் அதை படிச்சீங்கன்னா நீங்க அந்த மருந்தை சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ போட்டு யாராவது ஒருத்தர்ல, ஏன்னா see the thing is people don't understand, எல்லாத்துலேயும் ஒரு ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க் ஜீரோ அப்படின்னு சொல்ற மருந்து உலகத்துல கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், இதை இப்போ இந்த குழந்தைக்கு ஒரு மீசல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், ரிஸ்க் அதிகம், மீசல்ஸ் வந்தா இந்த பிரச்சனைகள்லாம் வரும், மம்ஸ் வந்தா ஏதாவது வரும், வேற ஏதாவது ஒரு நோய் வந்தா, போலியோ வந்தா இந்த மாதிரி லைஃப் லாங் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதுல ஆனால் ஒரு ஒரு ஐம்பது லட்சம் பேர் ஊசியை போட்டுக்கிட்டாங்கன்னா ஒரு குழந்தைக்கு இந்த ரிஸ்க் இருக்கு. Whereas the risk of polio is higher or measles is higherனா நம்ம தடுப்பூசியை போட்டுருவோம். அதுதான் basic thing. Risk is the risk is small, benefit is high. அவ்வளோ.
சார் இப்போ இந்த வேக்சினேஷன்ஸ் பத்தி பார்த்தோம்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி போலியோ இருக்கட்டும், இந்த அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பொறுமையா கூட அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி அதனோட அவுட்புட் எடுக்கலாம். பட் கோவேக்சின் வந்து நம்ம அவசர அவசரமா பண்ணப்போ போதுமான ரிசர்ச் ப்ராசஸ் அங்க நடந்திருக்குமா சார்?
இல்லைம்மா, இது கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வேக்சினுக்கும் ரிசர்ச் டைம் கம்மி. ஏன்னா பொத்து பொத்து மக்கள் இறந்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க வந்து வழக்கமா நீங்க பண்ற ட்ரையல்ஸ் எல்லாம் பண்ணி அஞ்சு ஆண்டு ஐந்து ஆண்டு சேஃப்டி, மூன்று ஆண்டு சேஃப்டி இதெல்லாம் பார்க்கறதுக்கு எங்க அதுக்குள்ள கோடிக்கணக்கான பேர் இறந்துருப்பாங்க.
ம்
ஸோ அதனால அதுக்கு டைம் கிடையாது. அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ல சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்றுதான் நம்ம பொதுவாக உலகத்துல இப்போ வந்து அது இன் ஹைண்ட்சைட் இப்போ வந்து நம்ம என்ன வேணா டயலாக் பேசலாம்.
ஆ
ஆனா அந்த காலகட்டத்துல மக்கள் வந்து தினமும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இறந்துகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இது போய் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா இருக்குமா, இதுல ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா இருக்குமான்னு நமக்கு அந்த டைம்ல அப்படி தோணல. நமக்கு வந்து ரீசனபிளி சேஃபா, சரி பெஸ்ட் கம்பெனிஸ் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்களா, ஓகே, ட்ரையல்ஸை ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்களா, ஓகே, அவ்வளவுதான்.
ம்
Immediate point is to save the life. அதுக்கப்புறம் இப்போ இப்போ வந்து யாராவது வந்து எல்லாருக்கும் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி போய் கோவிட் ஊசி போடுங்கன்னாக்கா நிறைய பேர் யோசிப்பாங்க. அந்த மாதிரி யாரும் அரசாங்கமும் சொல்லாது, தடுப்பூசி போட்டுக்குங்க சொல்ல மாட்டாங்க.
ம்
ஏன்னா பாப்புலேஷன்ல இப்போ கோவிட் அவ்வளவு இல்லை, இருக்கிற வர இருக்கிற சிலருக்கும் ஸ்ட்ரெயின் மைல்டா இருக்கு, நோய் வந்து ரொம்ப சிவியரா இல்லை. அதனால இப்போ வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ கோவிட் தடுப்பூசி போட்டுக்குங்கன்னு அரசாங்கம் சொல்வதில்லை.
அது அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ ரிஸ்க் கோவிட்ல இருந்து இன்றைய சூழல்ல நமக்கு, நாளைக்கு அது மாறலாம், பட் இன்றைய பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் கம்மி அப்படிங்கிறதுனால தடுப்பூசி வேண்டாங்க.
சரி, இப்போ இந்த இஷ்யூவை பத்தி பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸ் மட்டும் இல்லாம டாக்டர்ஸ் இல்லாதவங்க கூட இந்த விஷயத்தை பத்தி ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட் அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா சோசியல் மீடியால வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. இது பார்த்து கண்டிப்பா மக்கள் வந்து இங்க ஒண்ணு சொல்றாங்க, அங்க ஒண்ணு சொல்றாங்க, அதுல ஒரு மாதிரி ஒரு பேனிக் ஆகுறாங்க. ஸோ நீங்க வந்து மக்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா என்ன சார் சொல்றீங்க ஆக்சுவலா இந்த விஷயத்துல?
மக்கள்கிட்ட சொல்லணும்னா ரெப்யூட்டட் சோர்சஸை பாருங்க. அரசாங்கம் இதை பற்றி கொடுக்குற இன்ஃபர்மேஷனை படிங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சுகாதாரத்துறையில என்ன அறிவுரை கொடுக்குறாங்கிறத பாருங்க. நைன்டி நைன் பர்சன்ட் அது வந்து ஃபாலோ பண்ற மாதிரி தான் நிச்சயமா ஒரு சயின்டிஃபிக் பேசிஸ்ல தான் அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷனை சேர்ந்த டாக்டர்ஸ் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் பாருங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ங்கிறது அவங்க டிஆர்பிக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு லைக் வரணும், வியூஸ் வரணும். இப்போ நான் வந்து ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக அவங்க ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுட்டு போங்கன்னா நீங்களே அதை பார்க்க மாட்டீங்க.
ம்
ஐயோ இது ஆயிடும் நீங்க அப்படியே நினைச்சிட்டு இருப்பீங்க நல்லா, ஆனா திடீர்னு இது ஆகும்னு சொன்னா உடனே ஓ இதை உடனே நீங்க ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. ஒன்னும் ஆகாதுன்னு நான் சொன்ன வீடியோ வந்து எங்கேயுமே ஃபார்வர்ட் பண்ண மாட்டீங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு ஆகும்னு சொல்றத நீங்க ஃபுல்லா ஒரு அஞ்சு வாட்ஸ்அப் குரூப்ல நீங்களே போட்டு அனுப்பிடுவீங்க. அது அப்படியே வைரலா போகும். அவங்களுக்கு காசு வருது இல்ல. சோசியல் மீடியாங்கிறது இன்னைக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வசதி, ஒரு பாப்புலாரிட்டி வர்றதுக்கு வசதி. ஸோ அவுட்ரேஜியஸா சொன்னாதான் நம்ம ஊர்ல அன்பார்ச்சுனேட். ஆனா உலகம் முழுவதும் அப்படிதான். சென்சிபிளா நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு பாக்குறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
அபத்தமா பேசுனா, இல்ல பயமுறுத்தும் வகையில பேசுனா, இல்ல மிரட்டும் வகையில பேசுனா, இல்ல புரளிகளை பரப்பும் வகையில பேசினாதான் உங்களுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியால வண்டி ஓடும். அதனால அதுதான் ஓடிட்டு இருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப thank you sir.
நன்றி, thank you.